பெருந்தலைவர் காமராஜர் தொண்டர் எத்திராஜுலு MLC அவருடைய 106வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய வீரபத்திரர் ராஜகுல பேரவை. CHENNAI thiruvotriyur Kaladipet கவரை தெருவில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜரின் தொண்டர் மறைந்த எத்திராஜுலு MLC அவருடைய 106வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய முழு உருவ சிலைக்கு வீரபத்திரர் ராஜகுல பேரவை நிறுவன தலைவர் வசந்தன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய வீரபத்திரர் ராஜகுல பேரவை நிறுவன தலைவர் வசந்தன், தமிழக அரசு ராஜகுலத்தோர் என்று பெயர் மாற்றி அறிவிக்க வேண்டும் என்றும், பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கும் நிலையில் எங்கள் சமுதாயத்திற்கு 5% இட ஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு கோரிக்கையை முன்வைத்து கோரிக்கை வைத்துள்ளனர்.